ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பொங்கலை முன்னிட்டு வெளியாகியுள்ள dhanush நடித்துள்ள Captain Miller sivakarthikeyan நடித்துள்ள அயலாம் திரைப்படத்தோட இரண்டாம் நாள் box office collection தான் பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் Captain Miller இரண்டாம் நாள் வசூல் ஐந்து கோடியே பத்து லட்ச ரூபாய் வசூல் செய்திருக்கிறது. அயலான் தமிழ்நாட்டில் இரண்டாம் நாள் வசூல் மட்டும் நாலு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் வசூல் செய்திருக்கிறது. கேரளாவில் Captain Miller திரைப்படம் இரண்டாம் நாள் முப்பது லட்ச ரூபாய் வசூல் செய்து இருக்கிறது. அயலான் திரைப்படம் கேரளாவில் இரண்டாம் நாள் இருபது லட்சம் ரூபாய் வசூல் செய்து இருக்கிறது. கர்நாடகாவில் Captain Miller இரண்டாம் நாள் வசூல் எழுபத்தைந்து லட்சம். அதே அயலான் படம் கர்நாடகாவில் இரண்டாம் நாள் நாற்பத்தொன்பது லட்சம் ரூபாய் வசூல் செய்திருக்கிறது. நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா Captain Miller இரண்டாம் நாள் பத்தொன்பது லட்ச ரூபாய் வசூல் செய்து இருக்கிறது. அயலான் பதினொன்று லட்சம் வசூல் செய்தது. இந்திய அளவில் இரண்டாம் நாள் வசூல் Captain Miller ஆறு கோடியே அறுபத்தேழு லட்ச ரூபாய் வசூல் செய்தது. அயலான் படம் ஐந்து கோடியே பத்து லட்சம் வசூல் செய்தது. உலகம் முழுவதும் Captain Miller இரண்டாம் நாள் பதிமூன்று கோடியே ஐந்து லட்சம் வசூல் செய்தது. அயலான் திரைப்படம் எட்டு கோடியே இருபது லட்சம் வசூல் செய்தது. Captain Miller இரண்டு நாளும் சேர்த்து உலகம் முழுவதும் முப்பது கோடியே நாற்பத்தைந்து லட்ச ரூபாய் வசூல் செய்தது. அயலாம் இருபத்து மூன்று கோடியே பதினாறு லட்சம் ரூபாய் வசூல் செய்தது.